கணேசமூர்த்திக்கு வந்து இந்த வழக்கு வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த கொலை வழக்கு.
ஐயா, இன்னைக்கு தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தின் முதன்மை ஊழியர் தோழர் கணேசமூர்த்தி அவர்களுக்கு பிணை மனு தாக்கல் செய்து அந்த பிணை மனு இன்று விசாரணைக்கு உசாவலுக்கு வந்தது வந்தது. அதில் நீங்கள் நேர் நின்றீங்க, முன்னிலையானீங்க. அது என்ன நிலை, அந்த வழக்கின் தன்மை என்ன, அந்த வழக்கு எப்படி போடப்பட்டது, அந்த வழக்கினுடைய இன்றைய பிணை மனு விசாரணையின் நிலை என்ன, கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா மக்களுக்கு செய்தி சொல்ல நல்லா.
இன்று உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பகவத்சிங் ஐயா மற்றும் திருநெல்வேலியில் உரிய இளநிலை வழக்கறிஞர்கள் ஆகிய நான் மற்றும் ஆனந்தராஜ் சார், ராஜ் தம்பி ராஜ் அவங்க சார், நாங்கள் நாலு பேரும் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் பிணை மனு விசாரணைக்காண்டி காலையில் ஆஜரானோம். அந்த வழக்கோட தற்சமய சூழ்நிலை வந்து திருநெல்வேலி கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் எண் மூன்றில் ஏனைய இரண்டு உடன் குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவங்க அந்த வழக்கில் பொய்யாக அவங்களுக்கு நிலுவையில் இருக்குது. கணேசமூர்த்திக்கு வந்து இந்த வழக்கு வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த கொலை வழக்கு. அதில் வந்து சாதிய ஆதிக்கத்தினாலும் காவல்துறையினோட அடக்குமுறை மற்றும் அராஜகத்தினாலும் அவர் மேலே போடப்பட்ட பொய்யாக பிணையப்பட்ட வழக்காகும். அந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே சாட்சிகள் முன்னிலையில் பொய் வழக்கு என்று நிரூபிக்கப்பட்டு அந்த வழக்கு வந்து விடுதலையாகிட்டு அவங்க எல்லாருக்கும். தோழர் கணேசமூர்த்தி வந்து அந்த வழக்கு தொடர்பாக தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்தி மதுரை உயர்நீதிமன்றத்தில் முன் இணை முன் எதிர்ப்பு பிணை மூன்று முறை மனு தாக்கல் செய்து மூன்று முறையும் அவருக்கு வந்து அந்த மனு வந்து நிராகரிக்கப்பட்டு விட்டது. பிறகு வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி குவாஸ் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த மனுவில் வந்து கீழ்மை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக பரிகாரம் தேடி போகணும் அப்படின்னு சொல்லி உத்தரவாகுது. இந்த கே கீழ்மை நீதிமன்றமாகிய மாவட்ட நீதிமன்றத்தில் அவருக்கு பிணை மனு தாக்கல் தாக்கல் பண்ணி அந்த தாக்கல் பண்ணி நடைமுறை இருக்கிற நேரத்தில் கடந்த ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதுரையில் நடந்த ஒரு ஒரு கூட்டத்தில் தமிழ்நாடு நாள் விழாவில் அவர் கலந்து கொண்டு அங்கே உரையாற்றி கொண்டு இருக்கும்போது தா தாளையத்து காவல் நிலைய சிறப்பு புலனாய்வு போலீஸார் வந்து அவரை வந்து அங்கே கைது பண்ணுறாங்க.
தமிழ்நாடு நாள் விழாவிற்கா?
கைது பண்ணி இப்போ கடந்த ஒரு ஒரு மாத காலமாக அவர் வந்து நீதிமன்ற நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அவர் இருந்து வருகிறார். இன்று வந்து திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்த பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாக்கல் செய்த பிணை மனு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் ஏற்கனவே அவருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அவரோட வழக்கு வந்து தனியாக பிரித்து எடுத்து பிரித்து இதற்கு முன்னாடி நடந்த அந்த கூடுதல் மாவட்ட நீதிமன்ற எண் மூணில் அவருக்கு இந்த அவரோட வழக்கையும் மாறுதல் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த வழக்கோட விசாரணை எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விசாரணைக்கு வரும். அந்த ஒரே காரணத்தை சொல்லி இன்னைக்கு நடந்த அந்த பிணை மனு விசாரணையில் அவங்களுக்கு நட அடுத்து விசாரணை நடக்கக்கூடிய அந்த கூடுதல் மாவட்ட நீதிமன்ற எண் மூணில் வந்து பிணை மனு தாக்கல் செஞ்சு பரிகாரம் தேடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வழக்கு வந்து முழுக்க முழுக்க காவல்துறையினால் அவருக்கு எதிராக பிணையப்பட்ட பொய் வழக்கு.